சதுரங்க வேட்டப்பட வாணியில் மக்களின் ஆசையை தூண்டி ஆட்சிக்கு வந்தவர் நீங்கள். இந்த தேர்தலுடன் மக்களே உங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்கள். கீழே இருக்கிற சக்கரம் மேல வருகிற போது இதே கதி உங்களுக்கும் ஏற்படும். தில்லு, திராணி, தெம்பு இருந்தா நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். செஞ்சோம் செஞ்சோன்றீங்களே, அப்படி என்ன செஞ்சீங்க? அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட பணிகளுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுகிறீர்கள். ஸ்டாலின் ஒரு பொம்மை முதலமைச்சர். வீட்டை விட்டு அவரை வெளியே காட்டுவதில்லை, மேடையில் காட்டுவதோடு சரி. மறுபடியும் வீட்டுக்கு போய்விட்டால் அடுத்த நாள் தான் அவரை பார்க்க முடிகிறது. அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடுகின்ற திமுக வேட்பாளர் ஜெகத்ரட்சகன் மிகப்பெரிய கோடீஸ்வரர். தமிழ்நாட்டிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களில் அவரும் ஒருவர். அவரை கண்ணில் கூட பார்க்க முடியாது. 3 முறை இருந்துவிட்டார். போதும், நம்முடைய எளிமையான வேட்பாளரான இளைஞர் AL விஜயனுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்றார். அதேபோல் வேலூர் பிரச்சாரத்தில் பேசுகையில், வேலூரில் மும்முனை போட்டி நடக்கிறது. அதில் முன்னணியில் இருப்பது நம்முடைய வேட்பாளர் பசுபதி தான். இங்கு நம்மை எதிர்த்து போட்டியிடும் AC Shanmugam புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் அடையாளம் காட்டப்பட்ட காரணத்தினாலேயே இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். கடந்த தேர்தலின் போது அதிமுக காரர் துரோகம் விளைவித்து விட்டார் என்று அவர் பேசுகிறார். நன்றி மறக்க வேண்டாம். நன்றி மறந்தால் ஆண்டவன் உங்களை சும்மா விட மாட்டார். அந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் நீங்கள் நிறுத்தப்பட்ட போது துரதிருஷ்டவசமாக தேர்தல் தள்ளி போனது. உங்களுக்காக சிறப்பாக தேர்தல் பிரச்சாரம் செய்தோம். உங்களுக்காக நல்ல எண்ணம் இருந்ததால் தான் நீங்கள் வெற்றி பெற்றிருக்க முடியும். எண்ணம் சுத்தமாக இல்லை, அதனால் தான் வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டீர்கள். திமுக வேட்பாளர் கதிரானந்த் கடந்த முறை நிற்கின்ற போது பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளானார். அவரால் தான் தேர்தலே தள்ளி போனது. இந்த முறை வாக்கு சேகரிக்கின்ற போது பெண்களை பார்த்து பவுடர் போட்டீங்களா, லிப்ஸ்டிக் போட்டீங்களா, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டீங்களா, பளிச்சுன்னு பளபளப்பா இருக்கிறீர்கள் என்று